சாமி வரும் முதல் அறிகுறி. அது என்னங்க முதல் அறிகுறி? யாராவது ஒருத்தவங்களுக்கு தெய்வம் புதுசாக அவங்க மேலே வரப்போகுது, வாகனத்தை தேர்ந்தெடுத்துருச்சு, அவங்க மேலே சாமி வர்றதுக்கு முன்னாடி என்ன அறிகுறி தெரியும் அப்படிங்கிறத நான் அறிஞ்சதை அன்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்பட்றேன். இது நான் அறிஞ்சதில்லை, நடந்தது, உண்மையாக நிகழ்ந்தது. சரிங்க, அப்படி என்ன அறிகுறி? குலசாமி எல்லைக்கு போகிறாங்க. குலசாமி எல்லையில் குலசாமி எல்லைன்னா ஒரு சில முன்ன பின்ன கருத்து வேறுபாடு இருக்கும், ஒரு சில குழப்பங்கள் இருக்கும், எல்லாம் சேர்ந்து அதெல்லாம் சரி பண்ணணும். நாலு பேர் ஒத்து வருவாங்க, நாலு பேர் கொஞ்சம் ஒதுங்கி நிற்பாங்க, நாலு பேர் இது போன்ற அந்த ஒரு சூழ்நிலை நடக்குது. அங்கே வந்து ஒரு சில வாக்குவாதம் நடக்குது. அந்த வாக்குவாதத்தில் அந்த சாமி யார் மேலே வருதோ அந்த ஒரு பையன் இருப்பார்ல, அந்த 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 பங்காளி, அவர் என்ன பண்ணுறாரு, அந்த இடத்துல பேசுகிறார். பேசும்போது அங்கே இருக்கவங்க எல்லாருமே அவர் பக்கம் திரும்புகிறாங்க. ஏய், உனக்கு என்னப்பா தெரியும், நீ என்ன, உனக்கு என்ன தெரியும், நீ இப்போ வந்திருக்க, நீ எல்லாம் பேசாத, நீ உக்காரு அப்படிங்கிற மாதிரி அவர் நியாயத்தை கேட்க போனாலும் அந்த நியாயத்துக்கு சரியான பதில் கொடுக்காம அவரை அப்படியே ஒதுக்கி அவரை வந்து ஓரங்கட்டுறாங்க. ஆனால் அவர் கேட்கல. அதை எப்படி அப்படின்னு நியாயமான கேள்விகளை வைக்க வைக்க அங்கே இருக்கவங்களுக்கு யாருக்குமே பதில் தெரியல. அப்போ பயங்கரமாக பதில் தெரியலன்னா என்ன ஆகும்? அந்த இடத்துல ஒரு குழப்பத்தை உண்டு பண்ணி எல்லாத்தையும் சபையை கலைக்கிறதுக்கு உண்டான வழியை வழி ஒரு வகையில் ஆகும் பார்த்தீங்களா? அது போன்ற செயல் அங்கே நடக்கும்போது அந்த இடத்துல என்ன ஆகுது, அங்கனக்குள்ள ஒரு அம்மா இருக்குது. அந்த அம்மாவுக்கு வாயும் பேசாது, காதும் கேட்காது. அந்த அம்மா என்ன பண்ணுது, பார்த்துக்கிட்டே இருக்கு, எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டே இருக்கு, எல்லாரும் பேசுகிறத பார்த்துக்கிட்டே இருக்கு. பார்த்துக்கிட்டே இருந்து ஒவ்வொரு டைம் ஒவ்வொரு ஒவ்வொரு ஆள்கிட்டையுமா சொல்லிக்கிட்டே வருது. யாருமே அந்த அம்மா சொல்ல கேட்க மாட்டுறாங்க. அதாவது சொல்றதுன்னா கையில் சைக்கனை போய் பண்ணாத பண்ணாத, அப்படி இரு இப்படி இரு இப்படி அப்படி இரு அப்படிங்கிற மாதிரி அந்த இடத்துல சொல்லிக்கிட்டே இருக்கு. சொன்ன உடனே என்ன ஆகுது, அந்த இடத்துல ஒன்றுமே வந்து யாருமே எதுவுமே கேட்கல. ஒரு மாதிரியா எல்லாருமே அங்கே இருக்கிறவங்க கொஞ்சம் லைட்டாக ஒரு மாதிரி அச்சப்படுறாங்க. அச்சப்படும் போது அந்த இடத்துல என்ன பண்ணுது இந்த அம்மா, அந்த அம்மா வாய் பேசலை அப்படின்னா எப்படி சொல்கிறோன்னா கொஞ்சம் திக்குவாயின்னு சொல்லுவாங்கல்ல, கொஞ்சம் பேசி கொஞ்சம் பேசாமல் இருக்கிறது. அது என்ன பண்ணுது, அந்த அம்மா வேகமாக போய் அந்த ஒரு பையன் இருக்கார்ல, அந்த பங்காளி, யாரு மேலே சாமி வரப்போதோ அந்த பயலுக்குமே அது தெரியாதுங்க, யாரு மேலே சாமி வரப்போதோ அவரை போய் பார்த்து ஒரு முறை முறைச்சு அந்த இடத்துல அந்த அம்மா வாய் திறந்து பேசுது. எப்படி பேசுது? உன் கண்ணு நிறையா நீ சாமியை வச்சுக்கிட்டு நீ இப்படி மக்களை அலக்களிக்கலாமாங்கிற ஒரு வார்த்தையை கேட்குது, வாக்கா சொல்லுது. எப்படி? உன் கண்ணு நிறையா நீ சாமியை வச்சுக்கிட்டு இப்படி மக்களை நீ அலக்களிக்கலாமா, இப்படி மக்களை நீ குழப்பலாமாங்கிற அந்த வச்ச அந்த கேள்வி அங்கே இருக்கிறவங்க எல்லாருக்குமே மனசுல ஒரு அச்சமாயிடுச்சு. என்ன அந்த அம்மா பேசாது, திக்கி திக்கி தான் பேசு, இவ்வளோ என்ன அவ்வளோ அழுத்தம் திருத்தமாக அந்த ஒரு வார்த்தையை இப்படி தெளிவாக சொல்லிருச்சு அந்த பயலை பார்த்து. அப்போ என்ன அந்த பயலுக்கு சாமி வருமா, எப்படி என்ன ஏதுங்கிறத சரி நம்மளும் பார்ப்போம் அப்படிங்கிற மாதிரி அந்த இடத்துல ஒரு சில என்ன சொல்றதுன்னா ஒரு சில முடிவு வந்து அந்த இடத்துல அந்த அந்த பிரச்சனைகள் அங்கே ஓயுது. அன்னைக்கு அந்த இடத்துல சாமி கும்பிடு நடக்குது, சாமி அழைக்கிறாங்க. அப்போ அவர் மேலே சாமி வரல, அவர் அமைதியாக இருந்துக்கிட்டார். அதுக்கு அடுத்த வருஷம் அந்த அம்மா யாரை பார்த்து சொல்லுச்சோ, சாமியை நீ கண்ணு நிறையா வச்சுக்கிட்டு இப்படி மக்களை நீ அலக்களிக்கிறையே, இது நியாயமா அப்படின்னு அந்த சொன்ன அந்த சொல்லு அடுத்த வருஷம் கலரி அந்த சாமி அழைப்புல பலிக்குது. பலிக்குது அப்படின்னா அவர் மேல சாமி துடியா இறங்குது. துடியா இறங்குனா அவரா போய் ஆடலை, இருக்கிற ஒரு தெய்வம் அவர் மேல இருக்கிற சாமியை இழுக்குது, அவர் மேல சாமியை வர வைக்குது. அப்ப அவர் மேல சாமி வந்துருச்சு. சாமி வந்ததுக்கு அப்புறமும் அவருக்கு அங்கே ஒரு சில பிரச்சனைகள்லாம் நடக்குது. எது மாதிரி பிரச்சனை? அந்த சாமி எனக்கு தான் வரும், அந்த சாமி அவங்க அவங்கள தான் ஆடக்கூடாது அப்படிங்கிற மாதிரி ஒரு சில குழப்பங்கள் வருது. அப்போ அவர் மேலே இருந்த சாமி பேச மாட்டுது. அவ அவர் பேச மாட்டார், அவர் மேலே இருக்கிற சாமி பேசுது. எப்படி பேசுது அப்படின்னா, நீ என் மேலே என்னைய நீ மதிக்கலை, என் மேலே வர்ற நீ சாமியை நீ மதிக்கலை அப்படின்னா அப்படின்னு அவர் அந்த சாமியாடி நினைச்சு அவர் என்ன பண்றாரு, அடுத்த ஒரு மூணு வருஷம் சாமியே ஆடலை. மறுபடியும் எல்லாரும் தேடுறாங்க, சாமி வரலையே, சாமி வரலையே, சாமி வரலையே அப்படின்னு தேடுறாங்க. ஏன்னா அவர் அந்த இடத்துல அவருக்கு மேலே உள்ள சாமி இருந்தாலும் அதை ரொம்ப இறுக்கமாக நிப்பாட்டிக்கிட்டாரு. ஏன்? வர்ற சாமி என்னையும் மதிக்கணும், என் மேலே இருக்க தெய்வத்தையும் மதிக்கணுங்கிற ஒரு எண்ணத்தினால அவர் அந்த இடத்துல சாமி ஆடலை. ஒரு காலகட்டம் வரும்போது அங்கே ஒரு ஆபத்து வருது, ஒரு பிரச்சனை வருது, அந்த குலதெய்வ கும்புக்கு வருது, குலதெய்வ எல்லைக்கு குல மக்களுக்கு வரும்போது அவர் மேலே இருக்கிற சாமி அவரை மீறி அவரை அவ எப்படி சொல்றதுன்னா கட்டுக்கு அவர் என்னதான் அந்த தெய்வத்தை கட்டுக்கு அடங்காம நிப்பாட்டி வச்சாலும் அவரை மீறி அந்த தெய்வம் நின்று அந்த இடத்துல வர இருந்த பெரிய பிரச்சனைகளை அந்த இடத்துல வேரோட புடுங்கி எரியுது. இது ஒன்று அப்ப எல்லாருக்குமே ஆச்சரியம். இன்னொரு தடவை அவர் மேல சாமி வருது. சாமி வந்த உடனே அவர் உடம்புல ரத்த காயம் ஏற்படுது. சாமியா போலியா போய் சாமி ஆடுறவங்களுக்கு ரத்த காயம் ஏற்படுமா? ஏற்படாது. அந்த இடத்துல ஆச்சரியம். வேகமா போயிட்டு போய் காலில் சிரைஞ்சு இந்த அந்த சாமிக்கு இப்படி துடியா சாமி வருதே, இது உடம்பு இரும்பால இருக்கு அப்படின்னு வேகமா போய் அந்த விபூதி எடுத்துட்டு வந்து அந்த காலில் பட்டு அந்த சிரைஞ்சு அந்த ரத்தத்துலலாம் அந்த விபூதியை பூசி விடுறாங்க அந்த சாமியை நினைச்சு. மூணாவது தடவை வருது. எப்படி வருது? அவரு அவரா தானா ஆடலை, தெய்வம் தானா வருது. அடுத்த முறை அவருக்கு ஒரு அதிகாரம் கொடுக்குது. எப்படி? அவர் மேல இருந்த சாமி குலதெய்வ எல்லையும் சரி, குல மக்களையும் சரி, குல தெய்வங்களையும் ஒன்றிணைக்கணும், அந்த சக்திகளை வளப்படுத்தணும், தெய்வங்களை உன் மேல வந்த தெய்வம் போல மக்க மேல அந்த சாமி வரணுங்கிற ஒரு அதிகாரத்தை கொடுத்து எல்லாரும் ஒன்று சேர்ந்து அது எல்லாத்தையும் அந்த இடத்துல அவர் மேல வந்த சாமி சரி பண்ணுது.
அதாவதுங்க இதை எதுக்கு சொல்றேன் அப்படின்னா, இந்த இடத்துல முதல் அறிகுறி என்ன தெரியுமா? அந்த அம்மா சொல்லிச்சு பார்த்தீங்களா, காது கேட்காம வாய் பேசாம நியாயம் கேட்க போன ஒரு பங்காளிய பார்த்து கேட்டுச்சு பாருங்க, கண்ணு நிறையா நீ சாமியை வச்சுட்டு நீ இப்படி மக்களை அலக்களிக்கலாமா? அதுதான் உண்மையான சாமி. அந்த அம்மா மேல நின்று கேட்டது ஒரு பெண் தெய்வம், அந்த பையன் மேல நின்று அணுக்கோதி நின்னது ஒரு ஆண் தெய்வம். அப்ப அந்த இடத்துல அந்த பெண் தெய்வத்துக்கு பொறுக்கலை, உன் எல்லையில உன் குலமக்க இப்படி கூச்சலும் கும்மா, அதாவது குழப்பத்துல நின்று கண்ணீரையும் கருமாயத்தையும் நீ கொடுக்கிற இந்த சூழ்நிலை, அந்த சாமி உன் கண்ணு நிறைய நீ உள்ள இருக்கியே, நீ இருந்து நீ இதை செய்யலாமான்னு கோவத்துல அந்த பெண் தெய்வம் அந்த சாமியாடியை பார்த்து கேட்டதுதான் அந்த இடத்துல முதல் அறிகுறி. யாருக்கு? அவருக்கும் அந்த சாமியை சுமந்தவருக்கும், அதே சமயம் சுத்தி இருக்க எல்லா மக்களுக்கும். இப்படித்தாங்க தெய்வம் முதல் அறிகுறியை காட்டும். நமக்கு உடம்புல வர்றது அடுத்து தான். நமக்கு சாமி வர்றதுக்கு முன்னாடி நம்ம சுத்தி எத்தனை பேர் இருந்தாலும், எத்தனை மக்கள் இருந்தாலும், அத்தனை மக்களை வாய் திறந்து அந்த மக்கள் இந்த இவர் மேல வந்தது சாமி தான் அப்படின்னு நம்ப வச்சுட்டு தான் உண்மையான தெய்வமே அந்த எல்லையில வரும். இது முக்காலும் சத்தியம். உண்மையான தெய்வம் அப்படித்தான் இருக்கும். ஏன் தான் வருது வந்து அந்த தெய்வம் வந்துருச்சுன்னா தெய்வத்துக்கு தேவையான சகல மரியாதைகள் அந்த இடத்துல இருக்கணும். அதற்கு உண்டான ஏற்பாடுகள் எல்லாத்தையும் அந்த தெய்வ சக்தி முன்னாடியே அது சரி பண்ணிடும். அதனால சொல்றேன், தெய்வ சக்திங்கிறது மிகு மிகுந்த வலிமையானது. அதை வந்து நாம வந்து கணக்கிட முடியாது, நாம அதை அனுமானிக்க முடியாது. தெய்வம் அதுவும் இல்லாம தெய்வம் பெரும் பெரும் தெய்வங்கள், தலைமை தெய்வங்கள்லாம் இருந்துச்சுன்னா அந்த தெய்வத்துக்கு அனைத்து அதிகாரம் இருக்கும். அந்த அனைத்து அதிகாரங்களுக்குள்ள அந்த எல்லையும் சரி, அந்த குலமக்களும் சரி, அந்த குல தெய்வங்களும் கட்டுப்படும். அப்பேற்பட்ட சக்தியை, அப்பேற்பட்ட சக்தி கொண்ட தெய்வம் அந்த எல்லையில வந்து மிதிக்கும் போது எப்படி இருக்கும்? அதனால இந்த பதிவுல அந்த அன்பருக்கு நடந்த அந்த முதல் அறிகுறி, அவரே அறியாம என் மேல இருக்கிற தெய்வத்தை இன்னொரு சாமியாடி இன்னொரு பெண்மணி அறிஞ்சது. அதுக்கப்புறமா ஏன்னா அவரு சாமி வந்துருச்சுன்னு நான் சங்கு சங்குன்னு ஆடி அடுத்த வருஷம் நான் பெரிய அதுல வந்து அவர் ஆசை பேராசையில முழ்கலை. அவர் என்ன பண்ணிட்டாரு, சாமி ஏதோ என்னை மீறி வந்துச்சு, ஆனா அந்த இடத்துல யாரும் ஏத்துக்கல, ஆனா இவங்க ஏத்துக்காம இருக்கிறது எனக்கும் அசிங்கம், என் மேல இருக்க சாமிக்கு அசிங்கம்னு அடுத்து மூணு வருஷம் அவர் சாமி ஆடாம இருந்தார் பாருங்க. அந்த எண்ணத்துக்கு தாங்க அவர் மேல சாமி வந்திருக்கு. அதான் தெய்வத்தை சுமக்கிற சாமியாடிகள் தான் வழி தன்னுடைய வேதனைப்பட்டாலும் தான் மேல இருக்க சாமியை கலங்கப்படுத்திடக்கூடாது, கஷ்டப்படுத்திடக்கூடாதுன்னு நேசிக்கிற அந்த உள்ளம் கொண்ட அந்த பண்பு கொண்ட மக்களுக்கு தாங்க சாமி துடியா வரும். அவங்க வேணா வேணான்னு விட்டு ஓடுனாலும் விரட்டி விரட்டி வரும். சந்து பந்துல போய் ஒளிஞ்சாலும் அங்கிருந்து அவங்களை இழுத்து தூக்கிட்டு வந்து அந்த எல்லையில நின்று கோழையா இருந்தாலும் வீரனாக்கம், வீரனா இருந்தாலும் அரசனாக்கம்.
எப்பேற்பட்ட பிரச்சனைகளுக்கும் தீர்வு கொடுக்கும், வல்லமையை கொடுக்கும், சக்தியை கொடுக்கும். யாரு? நம்ம மேல வர்ற குலசாமி அப்படிங்கிறத இந்த உண்மை நிகழ்வு மூலியமா சாமி வரும் முதல் அறிகுறியா ஒரு அன்பருக்கு நடந்ததை நான் பகிர்ந்து கொண்டதுல பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இக்கணத்தில் அந்த தெய்வத்தை பரிபூரணமாக வணங்குறேன். நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.